தமிழ்நாடு விஸ்வகர்ம மகாஜன மத்திய சங்கம் சார்பாக நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ எம்எல்ஏ வழங்கினார். தமிழ்நாடு விஸ்வகர்ம மகாஜன மத்திய சங்கம் சார்பாக விஸ்வகர்மா ஜெயந்தி விழா, டாக்டர் PS நாதன் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் ஏழை எளியவர்களுக்கு அரிசி மற்றும் பலசரக்கு பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாநில தலைவர் தங்கராஜ் தலைமை வகித்தார். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ எம்எல்ஏ கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் ஜகத்குரு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் கலந்து கொண்டு ஆசீர்வாதம் வழங்கினார். இதில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் பொன்ராஜ், மாநில துணை பொதுச் செயலாளர் சங்கரன், பொருளாளர் ஆறுமுகம், மதுரை மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் உள்பட மாநில, மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சியை சுமார் 5 மணி நேரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்காக பல்வேறு சிரமங்களை சந்தித்து பல தலைவர்களிடத்திலே நேரடியாக உரையாடி ஒப்புதல் வாங்கி, என்னிடத்திலும் ஒப்புதல் வாங்கி இந்த நிகழ்ச்சியை நடாத்தி கொண்டிருக்கின்ற பாராட்டுதலும் போற்றக்கூடிய தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கத்துடைய தலைவர் இனிய சகோதரர் பரமஸ்ரீ தங்கராஜ் அவர்களே, என்னப்பா கைதட்ட மாட்டேங்கிறீங்க?
இல்ல, உங்களெல்லாம் மதுரைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காரு. அவர் கூப்பிடலைன்னா எப்படி நீங்க எல்லாம் இங்க வந்திருப்பீங்க? பல மாநில பல மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கீங்க, பாண்டிச்சேரியில இருந்து தான் வந்திருக்கீங்க. அவர் பேர் சொல்ல வேணாம், பேர் வேணாம். ஒரு உழைப்பவனுக்கு உரிய மரியாதை இந்த உற்சாகம் தான். நீ எது செய்யணுமோ செய்யல, அள்ளி கொடுக்க வேண்டாம். அவர் பேரை சொன்னார், ஆமாப்பா தங்கராஜ் தான் கூப்பிட்டுருக்காரு, கூப்பிட்டதுனாலதான் வந்திருக்கோம். அவர் என்னை சந்திக்கணும்னு சொன்னார். பொதுவா நான் திருநெல்வேலி குங்குமம் பேசுனதுனால என்னைய வேற மாதிரி என்ன நினைச்சிடக்கூடாது. நான் நினைச்சேன் சொல்ல, நான் அது வந்து என்னுடைய சுபாவம் என்னன்னா தலைவருடைய ரசிகன், நான் தலைவர் அம்மாவுடைய தொண்டன். நான் ரொம்பவும் பக்தியாக இருப்பேன். இந்த ஜோசியம், இந்த இதை பத்திரம் அந்த என்ன அது என்னங்க கிளி ஜோசியம், அது இந்த ஜாதகம் பார்க்கறதுன்னா என்னுடையத்துல இல்லை. நான் வந்து கல்யாணம் பண்ணாதே என்னுடைய மனைவியே கரம் பிடித்ததே, அதெல்லாம் ஒன்றும் பார்க்காம தான் திருமணம் முடித்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 46 45 வருஷமா என்னுடைய திருமண வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் என்னுடைய இன்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட வெளிநாடு சென்றிருக்கிறார் பிள்ளைகளோடு. ஆக மகிழ்ச்சியாக தான் இருக்கும். யாருமே மகிழ்ச்சியாக எதை தொடர்ந்தாலும் எல்லா நேரமும் நல்ல நேரம் தான், எல்லாருக்கும் எல்லாருமே நல்லதுதான் நடக்கும். அந்த அடிப்படையில் ஏதோ சாமி ஏதாச்சும் சொல்லிட்டாருன்னு வச்சுக்க, அப்ப நம்ம மனசுக்குள்ள ஓதிக்கிட்டே இருக்கும், என்னப்பா அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு பாபுஜி, ஓ அது செய்யணுமா இது செய்யணுமா அப்படின்ற என்ன வரும்ன்றக்காக நான் கூட தவிர்த்து இருந்தேன். அப்புறம் அவர் சொன்னார், தங்கராஜ் சொன்னார், பாபுஜி இந்த மாதிரி எங்க சமுதாயத்தில் இருக்கிறவர் உங்க கட்சிக்கு பலமா இருக்காரு. ஆனா நிறைய பார்த்திருக்கேன் பாபுஜியுடைய, அவருக்குன்னு ஒரு யூடியூபே இருக்கு சேனல், அவருடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் என்னென்ன செய்கிறார், என்னென்ன பூஜை செய்கிறார் என்பதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அதை காட்டிலும் குறிப்பாக சொன்னா கொரோனா காலத்துல இந்த கொரோனாவை பார்த்து பயந்து கொண்டிருந்த நேரத்தில் அவர் ஒரு மருந்து தயாரித்து கொடுத்து யாரும் கவலைப்பட வேண்டாம்னு சொன்னார் பாருங்க, அது கடவுளாக அவர் காட்சி அளித்தார். அரசாங்கத்தை குறித்து அரசாங்கம் அன்னைக்கு எங்களுடைய தலைமை நிலை செயலாளரும் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளருமான அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய எங்களுடைய தமிழ்நாடு கொறடா சட்டமன்ற பொருளாளர் அன்பு சோழர் வேலுமணி அவர்கள் பாபுஜியை பற்றி பெருமையாக சொன்னார். அவங்க கொடுத்த மருந்து தான் மிகவும் ஒரு உபயோகமாக இருந்தது. தமிழ்நாடு முழுவதுக்கும் அவர் இலவசமாக கொடுத்தார். அது உண்மையிலேயே பாராட்டக்கூடியது. தமிழ்நாட்டில் இந்த கொரோனா காலத்துல நமக்கு இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு வந்து உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருந்தது என்றால் நம்முடைய பூர்வீக வைத்தியங்கள், இந்த மருந்துகள், ஆயுர்வேத மருந்துகள் நம்முடைய மூதாதையர்கள் கண்டுபிடித்து கொடுத்திருக்கிற நமக்கு அந்த கொரோனாவுடைய பாதிப்பு என்பது தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு. இரண்டாவது, அதை கட்டுப்படுத்தியதும் தமிழ்நாடு தான். அதுக்கு பாபுஜி போன்றவர்கள் தன்னலம் கருதாது பல தியாகங்களை செய்ததனால்தான் அந்த கொடிய வியாதியை நாம் விரட்ட முடிந்தது. உலக சுகாதார மையமே நம்மளை பாராட்டியது, தமிழ்நாடு அரசை பாராட்டியது, பாரத பிரதமர் மோடிஜியை பாராட்டினார். தமிழ்நாடை பின்பற்றி மற்ற மாநிலங்களாக நடக்கணும் அப்படின்னு சொன்னார்.
இந்த சமுதாயம் யாருக்கு பயந்ததில்லை. ஏன்னா இந்த சமுதாயம் நேர்மையான சமுதாயம், இறைவனை படைத்த சமுதாயம், இறையருள் பெற்ற சமுதாயம். நாம மரம் எடுத்தா தேர் செய்வோம், இரும்பெடுத்தா வேல் செய்வோம்.
விழாவிற்கு வருகை தந்து எங்கள் விஸ்வகர்ம இன மக்களின் இதயத்தில் தீபாவளி இனிப்பு வழங்கி சிரித்த முகத்தோடு தெளிந்த சிந்தனையோடு விஸ்வகர்ம மக்கள் வேறல்ல, அதிமுக வேறல்ல என்று எடப்பாடியாருடைய காதுக்கு கேட்கும் அளவுக்கு மதுரை நகரத்தின் மாமன்னர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிக்க தளபதி, சட்டமன்ற தேர்தலில் 3 முறை தொடர்ந்து திமுகவுக்கு தோல்வி பரிசை அளித்த மாவீரன். அவர் சாதாரண நபர் அல்ல, அவர் எந்த ஜாதிக்கும் சேர்ந்தவரும் அல்ல. ஒரு முறை அமைச்சராக இருக்கும்போது, கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கும்போது தங்கம் தேட்டர் அருகிலே நல உதவி வழங்குகிறார். ஏழைகளின் உயிரை காக்கிறதுக்காக அவர் வந்த நிகழ்ச்சி நல உதவி வழங்கும் நிகழ்ச்சி. அப்போது ஒரு தாய்மார், ஐயா இந்த ரேஷன் கடையில கொஞ்சம் சரியா போட மாட்டேங்கிறாங்க, உணவுப் பொருள் கரெக்டா இடம் போட மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை அவர்கிட்ட புகார் சொன்னாங்க வாய் மூலியமாக.
அமைச்சர் 18 வயது இளைஞனாக எந்த பைக்கை பிடித்து மதுரை மாநகரத்தில் வலம் வந்தாரோ அமைச்சருடைய வண்டியில் அவர் வரவில்லை, அமைச்சருடைய செக்யூரிட்டி அவருக்கு இல்லை. ஆனால் அவர் அமைச்சராக இருக்கிறார். ஒரு பைக்கை எடுத்தார், ஏறி அமர்ந்தார், அந்த கடைக்கு நேரடியாக சென்று அந்த தாயாரின் குறைகளை உடனே நிவர்த்தி செய்தார். தமிழகத்தில் இன்றைக்கு எத்தனையோ அமைச்சர்கள் ஸ்டாலின் அரசில் இருக்கிறார்கள். எந்த அமைச்சராவது தன் சொத்து, சுகம், வீடு, வாசல் அனைத்தும் தமிழக மக்களுக்காக நான் செலவிடுவேன் என்று குரல் கொடுத்த ஒரு அமைச்சரை காட்ட முடியுமா?